என்ன கௌரவம் இருக்கு பெற்ற பிள்ளையை பத்து மாதம் சுமந்த பிள்ளையை கால் ஊட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை கொஞ்சி குலவிய பிள்ளையை ஈவிரக்கம் இல்லாமல் வெட்டி சாய்க்கிற அளவுக்கு மூர்க்கம் வருகிறது என்றால் அது சாதியின் பெயரால் ஏற்படுகிற பித்துக்குளித்தன சாதி அவன் கண்ணை மறைக்குது மூளையை செயல்பட விடாம தடுக்குது ஆகவே அந்த ஆணவ கொலைகள் காலம் காலமாக சமூகத்திலே இருந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதை அவ்வப்போது பலர் கண்டித்து இருக்கிறார்கள் அதை எதிர்த்து இருக்கிறார்கள் போராடி இருக்கிறார்கள் அந்த வரிசையில தான் நம்ம பெரியாரையும் அம்பேத்கரையும் பார்க்கிறோம் இது எப்பதான் தீர்வு வரும் இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவு சொல்ல முடியாது ஒரு டியூரேஷன் சொல்ல முடியாது பசிக்குது சோறாகணும் அப்படின்னா ஆஃப் அன் ஹவர்ல சமைச்சிடலாம் ஒரு டைம் சொல்லணும் ஆஃப் அன் ஹவர்ல உட்காருங்க நான் சமைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு டைம் சொல்ல முடியும் ஒரு கெடு சொல்ல முடியும் நான் அங்கிருந்து டெல்லிக்கு போகணும் அப்புறம் யாரோ ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன டைம் ட்ரெயினில் போனால் இத்தனை மணி நேரம் ஆகும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் ஃப்ளைட்டில் போனால் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகும் ஒரு டைம் சொல்லிடலாம் சாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு டைம் சொல்ல முடியாது டைம் சொல்ல முடியாது காலக்கெடு சொல்ல முடியாது புத்தர் தோன்றினார் இட்டார் பெரியோர் இடாதார் இடிகுளத்தோர் என்று இரண்டே ரெண்டு சாதி தான் இருக்கிறது சாதிகள் இரண்டொழிய வேறு இல்லை என்று சொன்ன அவை பாட்டி சொன்னார் ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி வீண் சாதி மற்றையெல்லாம் என்ற சித்தர்கள் சொன்னார்கள் சாதி வேற ஒன்றும் இல்லை சாதி ஆண் சாதி பெண் சாதி அவ்வளவுதான் மற்றதெல்லாம் வீர் பறப்போக்கும் எல்லா உயிருக்கும் ஐயன் திருவள்ளுவர் சொன்னான் பறக்க எல்லாம் பறக்கலாம் ஒரே மாதிரி தான் பறக்கிறோம் பறக்கிறது என்ன பெரிய வேறுபாடு இருக்கு உயர்ந்தவன் வேற மாதிரி பறக்கிறான் தாழ்ந்தவன் வேற மாதிரி பறக்கிறானா இல்லை ஆணும் பெண்ணும் இணைந்து கரு உற்பத்தி ஆகி பத்து மாதம் கற்ப பையிலே வளர்ந்து கருவறையிலே வளர்ந்து அதன் பிறகு அவன் குழந்தையாக பிரசவம் ஆகிறான் அவ்வளவுதான் இதுதான் எல்லா உயிரினங்களுக்கும் மனிதனுக்கு பரப்போக்கும் எல்லா உயிருக்கும் ஐயன் திருவள்ளுவன் சொன்னார் அந்த வரிசையொட்டித்தான் மகாத்மா ஃபூலே கேரளாவிலே நாராயணகுரு ஏன் பல மதங்கள் பல சாதிகள் எல்லா மதமும் ஒன்று தான் எல்லா சாதியும் ஒண்ணுதான் தான் சொன்னவர் நாராயணகுரு சாமி தோப்பு அடிகளார் ஐயா பரால பிரஜாபதி அடிகளார் அவருடைய முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் அவர்தான் வைகுண்டர் நூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால ஏதிரா சாதி எங்க சாதி இருக்குன்னு அவர் ஒரு கிணறு தோண்டி பத்து சமத்துவ கிணறு ஒரு கிணறு தோண்டி பதினெட்டு கிராமங்கள் இருந்த மக்கள் எல்லா சாதியும் ஒரே இடத்துல வந்து உட்கார சொல்லி அதை வாளியில தண்ணி அள்ளி எல்லாம் ஒரே இடத்துல குளிச்சிருக்கிறாங்க அந்த தண்ணியை அள்ளி ஒரே வாளியில தண்ணி எடுத்து குடிச்சிருக்கிறாங்க குடிக்க வச்சவர் யாருன்னா வைகுண்டர் பரப்பாள எவனும் உயர்ந்தவன் இல்லை தாழ்ந்தவன் இல்லை நான் வந்து திருமாவளவன் நினைச்சிட்டு இருக்கிறான் வைகுண்டர் சொன்னால எதிர்க்க முடியுமா வைகுண்டர் சொன்னதுதான் நான் சொல்றேன் நாராயணகுரு சொன்னதுதான் நம்ம பேசுறோம் அவ்வளவுதான் நம்ம புதுசா ஒண்ணும் கண்டுபிடிக்கல எதையும் பேசல அவங்களுக்கு பின்னால் தோன்றியவர்கள் தான் பெரியார் அம்பேத்கர்லாம் இங்களுக்கு மூத்தவர் வந்து வைகுண்டர் சமகாலத்தவர் ஐயா நாராயண குரு அதே காலத்து தலைவர் பசவண்ணா அவரும் நூத்தி வருஷத்துக்கு முன்னால இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறாங்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அவர் கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்துக்கு முன்னால அவர் சாதி பரப்பின் அடிப்படையில் சாதி இல்லைன்னு எதிர்த்து போரிட்டவர் தான் இன்னைக்கு அவரை பின்பற்றவங்க சாதியை கடைபிடிக்கிறாங்க அது வேற விஷயம் ரொம்ப அருமையா ஒரு விஷயத்தை சொன்னார் புத்தர் நபிகள் நாயகம் ஏசு பெருமான் இந்த மூன்று மாமனிதர்களும் மனிதனேயமே உலகின் தலை சிறந்த கொள்கை என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள் ஆனா அவரை பின்பற்ற தான் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருக்கிறான் எல்லாம் கத்திய தூக்கிட்டு நிற்கிறான் அருவாலை தூக்கிட்டு நிற்கிறான் அதுதான் வீரம் சொல்றான் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவனும் வன்முறையில் ஈடுபடுகிறான் படுகொலையில் ஈடுபடுகிறான் அதுக்கு சிங்களமே ஒரு சாட்சி ஈழத்தமிழர்களை படுகொலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் பௌத்தர்கள் தான் அவன் உண்மையிலேயே பௌத்தத்தை உள்வாங்கி இருந்தான்னா மனித தான் உன் கிட்ட மேலோங்கி இருக்கும் தமிழர்கள் அவன் மாட்டான் நீ தனியா வாழ்ந்து நினைக்கிறியா வாழ்ந்துட்டு உனக்கு ஒரு நாடு வேணுமா வச்சுக்கோ சொல்லிட்டு போயிருப்பான் உன்னாக நம்ம எல்லாம் சகோதரர்களா வாழ்வோம் ஆனா அவன் பௌத்தத்தை உள்வாங்கினானே தவிர புத்தர் சொன்னதை பின்பற்றவில்லை ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கண்ணத்தை காட்டு எவனையும் நீ வன்முறைக்கு போகாதே வன்முறையில் ஈடுபடாதே என்று சொன்னார் பெருமான் கிறித்தவ நாடுகள் பல நாடுகளில் எவ்வளவு சிலுவை போர் எவ்வளவு பெரிய யுத்தங்கள்லாம் நடந்திருக்கு லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இயேசுவின் பெயரால் நபிகள் நாயகம் அவர் சொன்னதும் தான் உலகின் தலை சிறந்த கொள்கை மனித நேயம் நாம் யாரும் அதை பின்பற்றவில்லை சுதந்திரம் சகோதரத்துவம் சமத்துவம் இதுதான் மதம் சொன்ன உண்மையான கோட்பாடுகள் இதுதான் ஆனால் நம்ம அதையெல்லாம் விட்டுட்டோம் பரப்பாளர் நீ யார் நான் யார் எனக்கு நீ சமமாக வருவியா என் பிள்ளை நீ வந்து மயக்கி எழுத்துட்டு போக பார்க்குறியா இங்கே இருக்கிற சொத்தை பறிக்கிறதுக்காக நீ லவ் பண்ணுறது நாடக காதல் பண்றியா இந்த விமர்சனங்கள் எல்லாம் வந்து அவர்களின் நலன்களுக்காக பேசப்படுகிற ஒன்று இது காதல் என்கிற உணர்வுகளை கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சி அதை ஒரு கருப்பொருளாக கொண்டு ஆணவ கொலையை தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் படம் இன்னும் நம்ம முழுமையாக பார்க்கல கதையை அப்பப்போ லேசாக ஒன்று ரெண்டு வரையும் அவர் சொன்னார் நான் கூட விஜய்கிட்ட சொன்னேன் அதான் சிஎம் விஜய் தான் விஜய்கிட்ட சொன்னேன் கொஞ்சம் சுருக்கமாக கதையை சொல்லுங்க மேடையில் அப்படின்னு இந்த கதையை சொல்லிட்டான் நீங்கள் யாரும் போய் பார்க்க மாட்டேங்கிறதுனால அவர் புதிர் போட்டு ரெண்டு கேள்வி எழுப்புங்க நீங்கள் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு புரட்சிகரமான சிந்தனைகள் முற்போக்கான சிந்தனைகள் ஜனநாயக பூர்வமான சிந்தனைகள் எல்லா தலங்களிலும் வளர வேண்டும் உட்பட சாதி பெருமை பேச கிளம்பிட்டாங்க அதிலிருந்து பிறந்தவர்கள் இதிலிருந்து பிறந்தவர்கள் எங்களுக்கு எந்த ஒரு பெரிய தனி பாரம்பரியம் இருக்கிறது அடங்கமறு அத்துமீறு கும்பலா என்று கேலி பேசுவது அதுக்குள்ள அந்த அந்த ரெண்டு முழக்கங்களுக்கு பின்னால எவ்வளவு பெரிய அரசியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அதை அதை விமர்சிக்கவே முடியாது பாட்டாளி வர்க்க சிந்தனை இருந்தால் தான் அதை புரிஞ்சுக்க முடியும் உழைக்கும் மக்களுடைய நலன்களை பற்றிய அக்கறை இருந்தால்தான் அடங்கமறு அத்துமீறு திருப்பி அடி இது வன்முறைக்கு வன்முறைக்கு வன்முறைகளை தூண்டுவதல்ல வன்முறைகளை எதிர்த்து நிற்கிற டிஃபென்சிவ் ஸ்லோகன்சிவ் மோன்ல சொல்லக்கூடிய தற்காப்பு உத்தி அடிப்படையில் உன்னை அடிச்சுட்டே இருக்கான் அப்படிங்கிறதுனால நீ வந்து அப்படியே ஒடுங்கி போயிடாத நீ கொஞ்சமாவது எதிர்த்து நின்னாதான் ஒரு பிடிச்சா மீன அது திமிரி நம்ம கையில காயப்படுத்து தேலுக்கு கொடுக்கல விஷம் இருக்கு சீன் அது கொட்டுது குளவி கூட்ட அப்படி லேசா கலைச்சா அவ்வளவும் அப்படியே நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான குழவிகள் எவன் களைச்சான அந்த கூட்ட அப்படியே அவனை கொட்டி தீர்த்துருக்கு இதெல்லாம் இயற்கையிலே இருக்கு இந்த எதிர்ப்புணர்ச்சி இதெல்லாம் வன்முறை கிடையாது குழவி நாலு பேரை கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதான் கூட்ட களைச்சவன் மேலதான் வந்து கொட்டுது தேல் கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதான் யார் போய் சீன்றான அவனைதான் கொட்டுது தேல் கொட்டுறதுதான் திருப்பி அடின்னு அர்த்தம் குழவி கொட்டுது பாருங்க அதுதான் திருப்பி அடித்தல் போய் அவன் கூட்ட கலைச்ச அது ஒண்ண கொட்டுது கடைச்சா அப்புறம் நீ பாட்டு அங்கே எங்கேயுமே நீ கட்ட முடியாது கூடு கட்டி வாழ முடியாது தற்காப்பு உணர்ச்சிக்கான ஒரு அரசியல் கிண்டல் பண்றாங்கிற ஒரு ஆதிக்க உணர்வுல இருந்து பேசுற விமர்சனங்கள் அவை அந்த மேல் சாதி அல்லது உயர் சாதி என்கிற அந்த ஆதிக்க போக்கு இருக்கு பாருங்க அதை எதிர்க்கிற சிந்தனை தான் ஒரு போக்கு சிந்தனை அதை எதிர்க்கிற அறிவு தான் ஆறாவது அறிவு ஆணவ கொலைகள் கூடாது என்று நீ சிந்திக்க தொடங்கிவிட்டா உனக்கு ஆறாம் அறிவு சிந்திக்க தொடங்கிவிட்டது என்று ஆறு அறிவு சொன்னாலும் நல்லதுதான் ஆறாம் அறிவு என்று சொன்னாலும் சரிதான் ஆறு அறிவு வரவும் ஆறுனா நீ அமைதியா இரு ஆத்திரப்படாத உன்னை ஆற்றுப்படுத்திக் கொள் நீ ஆறு மனமே ஆறு என்பதை போல நீ உணர்ச்சுவைப்படாமல் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் ஆறு டென்ஷனா இருக்காத எந்த நேரமும் கொதிப்பா இருக்காத ஆறு அப்புறம் தான் அறிவு வேலை செய்யும் ஆறு அறிவு